உன் அன்பில் உன் அணைப்பில் அத்தியாயம் பத்தொன்பது. ஆராதனா தன் காதலை சக்தியிடம் கூறுவதற்கு முன் தன் தந்தையிடம் கூற முடிவெடுத்தாள். வாய் திறந்த நொடி கீழே யாரோ அம்மா என அலறும் சத்தத்தில் இருவரும் கீழே விரைந்தனர். கீழே வேகமாய் இறங்கி வர படியருகே தலையில் உதிரம் கொட்ட மயங்கி கிடந்த சாரதாவைக் கண்டு அவள் அருகில் சென்றனர். ஐயோ சாரதா, எழுந்துருமா, என்னாச்சுமா, ஐயோ இப்படி ரத்தம் வருதே என்று செண்பகம் புலம்பிக் கொண்டிருக்க, என்னாச்சுமா, சித்தி எப்படி விழுந்தாங்க? போன் பேசிக்கிட்டே மாடிக்கு போறேன்னு சொன்னாடி என்று உரைக்க, அதே நேரம் அங்கே வந்த கௌதம் தன் அன்னையின் நிலையைக் கண்டு, அம்மா, அக்கா, அம்மாக்கு என்னாச்சுக்கா, ஏன் ரத்தம் வருது, அம்மா என்ன பாருமா என்று அழுது கொண்டே கத்தினான் கௌதம். கௌதம், அம்மாக்கு ஒன்னும் ஆகாதுடா, இப்போ ஹாஸ்பிட்டல் போயிடலாம் என வாசுதேவன் உரைக்க, டிரைவர் அண்ணா காரை எடுங்க என கத்தினாள் ஆராதனா. மருத்துவமனை அழைத்து சென்று ஐசியூவில் அட்மிட் பண்ணி சாரதாவுக்கு ட்ரீட்மெண்ட் நடைபெற ஆரம்பித்தது. வாசுதேவன் வசந்திற்கு, அதாவது கௌதமின் தந்தை, கால் செய்து செய்தியை கூறினார். செண்பகம் தன் தங்கையின் நிலையை எண்ணி அழுது கொண்டிருக்க, ஆராதனாவோ கௌதமுக்கு ஆறுதல் கூறிக்கொண்டிருந்தாள். செல்லம் அழாதடா, அம்மாவுக்கு ஒன்னும் ஆகாதடா என்று தன்மடியில் படுத்து அழுது கொண்டிருந்த கௌதமின் தலையை வருடியவாறு கூற, வேகமாய் மடியிலிருந்து எழுந்தவன் ஆராவின் முகத்தை பார்க்க அவனை தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டாள். சிறிது நேரம் கழித்து மருத்துவர் வெளியே வரவே, டாக்டர், என் தங்கச்சிக்கு இப்ப எப்படி இருக்கு என்று செண்பகம் வேகமாய் கேட்க, உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்ல, அவங்க கால் ஸ்லிப் ஆனதால கொஞ்சம் அடிபட்டிருக்கு, அப்புறம் நெத்தி வந்து தரையில முட்டினதால கான்சியஸ் இல்லாம இருக்காங்க, ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும் கண் விழிக்க. ரொம்ப நன்றி டாக்டர் என வாசுதேவன் கூறினார். It's okay, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் போய் பார்க்கலாம் என கூறியவரோ தன் வேலையை பார்க்கச் சென்றார். இரண்டு நாள் செல்ல சாரதா கண் விழித்த அடுத்த நொடி வசந்த் வேகமாய் ஓடி வந்து அவளின் முன் நின்றார். சாரு, நல்லா இருக்கியாமா? உனக்கு ஒன்றும் இல்லையே, வலிக்குதாமா என்று தன் மனைவியை கண்டு பதத்துடன் வினவ, நீங்க எப்போ வந்தீங்க? சாரிடா, எல்லாம் என்னாலதான், நீ என் கூட ஃபோனில் பேசிக்கிட்டே ஏறினதால தானே இப்படி ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துட்ட. I am really very very சாரிடா. விடுங்க, நான் தான் பார்த்து ஏறி இருக்கணும். ஆமாம், கௌதம் எங்க? பாவம் அவன் ரொம்ப அழுதுருப்பான். ஆமாம், ஒரே அழுக. ஆறாதான் அவனை சமாதானப்படுத்தி சாப்பிட வச்சு தூங்க வச்சா ரெண்டு நாளா. நீ அவ்வளோ சொல்லியும் நான் கேட்காம உன்னைய கௌதமையும் விட்டுட்டு ஃபாரின் போன, அதான் எனக்கு இந்த தண்டனை என்று வசந்த் புலம்ப, உங்களுக்கு என்ன தண்டனை, எனக்கு தானே அடி என யோசித்தவாறே கூறினாள் சாரதா. அடி உனக்கு தான், ஆனா வலி எனக்கே அம்மா என்ன வசந்த். படையப்பா படத்துல வர்ற மாதிரி மாப்பிள்ளை இவன், ஆனா இவன் போட்டிருக்கிற சட்டை என்னோடதுன்னு சொல்றீங்க என்று வழியிலும் சிரித்து கொண்டு உரைக்கவே மனைவியைக் கண்டு முறைத்தார் வசந்த். சாரதா கண் விழித்ததை கேள்விப்பட்டு உள்ளே வந்த ஆராதனா அவர்கள் இருவரும் பேசுவதை கேட்டு அப்படியே வெளியே சென்றாள்.
சாரதாவை பற்றிய கவலை போக சக்தியின் நினைப்பு வந்து வாட்டியது. அவனை காண வேண்டும் என ஆசை எழுந்தாலும் தன் சித்தியின் உடல் நிலை கருதி அமைதியாகவே இருந்தாள். போன் செய்து பேசலாம் என நினைத்தாலும் அவனது குரலை கேட்டால் அவனை இப்போதே காண மனம் ஏங்கும் என்பதால் அமைதியாகவே இருந்தாள். நாட்கள் அழகாய் சென்று கொண்டிருக்க சாரதா ஓரளவு நன்றாக தேறியிருக்கவே மருத்துவமனையிலிருந்து வீட்டுக்கு அழைத்து வந்தனர். அதே நேரம் இங்கே தேன்மொழியோ, நீதான் என்னோட உயிர் தேனு என்று தன் உள்ளம் உருக ரஞ்சித் கூறிய வார்த்தைகளையே நினைத்து கொண்டிருந்தாள். அவனை பாம்பு தீண்டிய அன்று கடைசியாக பார்த்தது. அதன் பின் இருமுறை கைபேசியில் பேசினாலும் நேரில் காண முடியாமல் தவித்தாள். அப்படியே நேரில் சென்றாலும் தன் காதலை மறைத்து கொண்டு இனிமேல் அவனிடம் இயல்பாக பேச முடியாது. அது மட்டுமில்லாது தானாக சென்று அவனை பார்த்து அது தன் தந்தைக்கு தெரிந்தால் அதன் பின் இனி ரஞ்சித்தை தன்னால் காணவே முடியாது என்றெண்ணி பயந்தாள். ஆனால் திரும்ப திரும்ப ரஞ்சித் கூறிய வார்த்தைகளே செவியில் ஒலிக்க, எனக்கு தெரியும் ரஞ்சித், நீங்க அன்னைக்கு உங்களையே அறியாம தான் சொன்னீங்கன்னு. ஆனா அந்த வார்த்தைகள் உங்க மனசுல என் மேல இருக்கிற காதலை நீங்க உணராம இருக்கீங்க. கண்டிப்பா நீங்க அதை உணர்ந்து என்கிட்ட சொல்லுவீங்க. நீங்களே என்னை தேடி வந்து சொல்லுவீங்க ரஞ்சித் என்று அவனை பற்றி நினைத்தவாறே கன உலகில் இருந்தாள் தேன்மொழி. திடீரென்று யாரோ தன் காலை மிதிக்கவும் நிதானத்திற்கு வந்தவள் அருகிலிருந்த தோழி திவ்யாவை கண்டாள். ஏ லூசு, உன்னதான் மேம் கூப்பிடுறாங்க என தலையை குனிந்தவாறு கூற, அதற்கு பிறகே தான் கம்ப்யூட்டர் கிளாஸில் இருப்பது நினைவு வந்தது தேன்மொழிக்கு. என்ன யோசனையில இருக்க Thenmozhi? Get up. Sorry ma'am, அது வந்து என்னை இழுக்க. Get out of my class. Ma'am, I am really sorry. நீ இப்ப வெளியே போறியா இல்லையா என கோபமாக கத்தினார். இங்கே இருந்தாலும் கவனிக்க மாட்டோம், ரஞ்சித்தை தான் நினைப்போம். பேசாமல் வீட்டுக்கே சென்று விடலாம் என நினைத்து வெளியேறினாள். அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்றவள், ரஞ்சித்தை பார்த்து ரொம்ப நாளாச்சு பிள்ளையாரே, என்னால அவங்கள பார்க்காம இருக்கவே முடியல. இன்னைக்கு எப்படியாவது அவங்கள பார்த்துடணும். அதுக்கு நீ தான் ஒரு வழி தேடி கொடு பிள்ளையாரப்பே. அப்படி மட்டும் நீ செஞ்சிட்டேன்னு வையேன், உனக்கு நான் கொழுக்கட்டை செஞ்சு தரேன் என்று கடவுளிடம் வேண்டியவள் சிறிது நேரம் கோவிலில் அமர்ந்துவிட்டு நேரம் கடக்கவே வீடு நோக்கி சென்றாள். வீட்டின் உள்ளே நுழைய எதிரில் வந்த மரகதவள்ளி பாட்டி, என்னடி இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்ட என்றார். கிளாஸ் சீக்கிரம் முடிஞ்சிட்டு வந்துட்டேன். ஆமா, எங்கேயோ போற மாதிரி தெரியுது பாட்டி. ஆமா, பார்வதிக்கும் வாசுகிக்கும் ஒரே போல நகை வாங்கினேன்னா அதான் வாசுகியை பார்த்து கொடுத்துட்டு வரலான்னு போறேன். ஆஹா, ரஞ்சித்தை பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. எப்படியும் மதிய சாப்பாடுக்கு வீட்டுக்கு வந்திருப்பான். இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாத தேன்மொழி என மனதிற்குள் நினைத்தவள், நீ ஏன் அவ்வளவு தூரம் போய் கஷ்டப்படுற பாட்டி, அதுவும் இந்த வெயில்ல, நான் போய் கொடுத்துட்டு வரேன் கொடு.
மழை மேகமா இருக்கு, இவன் என்னடானா வெயிலுன்னு சொல்றா, என்னாச்சு இவளுக்கு என நினைத்தவர், லூசாடி நீ, மழை மேகமா இருக்கு என கேட்டார். உன் நல்லதுக்கு தான் பாட்டி சொன்னேன். இங்க இருந்து ஒரு ரோடு அந்த கடைசி போக எப்படி ஒரு கிலோமீட்டர் இருக்கும். நான் ஸ்கூட்டில போய் டக்குன்னு கொடுத்துட்டு வந்துடுறேன். அப்ப சரி, நீ ஸ்கூட்டி எடு, நானும் வரேன், ரெண்டு பேரும் போகலாம். பாட்டி, நேற்று வேற பெரிய மழை பெஞ்சிச்சுல, உன்னையும் வேற எப்படி பாட்டி கூட்டிட்டு போக முடியும்? நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன், ப்ளீஸ் பாட்டி கெஞ்சவே. அவள் கெஞ்சுவதை கண்டவர், என்னமோ பண்ணு, இந்தா, ஆனா பத்திரமா போய் கொடுத்துட்டு வந்துடுடி என கூறியவாறு அவளிடம் கொடுத்தார். அதனை வாங்கி கொண்டு வேகமாய் சென்று ஸ்கூட்டியை எடுக்க, சாப்பிடாம போறடி என்க, வந்து சாப்பிட்றேன் பாட்டி என கூறியவாறு ரஞ்சித்தை காணும் ஆவலில் பிள்ளையாருக்கு நன்றி கூறிவிட்டு கிளம்பினாள் தேன்மொழி. அத்த என அழைத்தவாறு ரஞ்சித்தின் வீட்டிற்குள் நுழைய, வாங்க பாப்பா, அம்மா குளிச்சுக்கிட்டு இருக்காங்க, நீங்க உட்காருங்க, நான் குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன் என்று லக்ஷ்மி கூறினார். லக்ஷ்மி அக்கா, வேற யாரும் இல்லையா வீட்டில்? எதிர்பார்ப்புடன் கேட்க, தம்பி இப்பதான் போனாங்க பாப்பா, காலையிலேருந்து வீட்டில் தான் இருந்தாங்க. மனதிற்குள் ஏமாற்றம் தோண்ட, சரி லட்சுமிக்கா, நீங்க போங்க என கூறியவள் அங்கே உள்ள சோஃபாவில் அமர்ந்தாள். பிள்ளையாரை இப்போது மனதிற்குள் திட்டியவள் அருகில் இருந்த புக்கினை எடுத்து சிறிது நேரம் படிக்க லக்ஷ்மி வந்து காஃபி கொடுக்கவே அதனை குடித்தாள். அதன் பின் என்ன செய்வது என தோன்றவே போரும் அடிக்க மனதிற்குள் பிடித்த பாடல் ஒன்றை படிக்க ஆரம்பித்தாள். உயிரே ஒரு வார்த்தை சொல்லடா, உனக்காக காத்திருப்பேன், என்னை நீ ஏற்றுக்கொள்ளடா, உன்னோடு நான் இருப்பேன் என்று பாடிக்கொண்டே நிமிர தன்னையே பார்த்து கொண்டு இருந்த ரஞ்சித்தை கண்ட தேன்மொழி அப்படியே பாடுவதை நிறுத்தினாள். அவள் அடுத்த வரி பாடாமல் இருப்பதைக் கண்டவனோ, என்னாச்சு தேனு, பாடு, உன் வாய்ஸ் ரொம்ப அழகா இருக்கு என அவளிடம் நிதானமாக பேசியவாறு அருகில் வந்து அமர்ந்தான். அவனை கண்டதும் அன்று அவன் கூறிய வார்த்தை மனதிற்குள் ஒலிக்கவே ரஞ்சித் தன் அருகில் அமர்ந்ததும் ஒருவித படபடப்பு தள்ளி அமர்ந்து கொண்டாள். அவளது செயலைக் கண்டு முறைத்த ரஞ்சித் வேகமாய் எழ அவனின் கரம் பிடித்து தடுத்தாள் தேன்மொழி. இப்போது அவளது செயலில் கோபம் போய் புன்னகை தோன்ற அவளை நெருங்கி அமர்ந்து அவளையும் நகர விடாதவாறு அவளின் தோளில் கை போட்டு இறுக்கமாக அமர்ந்தான். ரஞ்சித்தின் செய்கையை எதிர்பார்க்காதவளோ முகம் சிவக்க தன் கையை பார்த்தவாறே அமர்ந்திருந்தாள். ஏதோ பாட்டு பாடினையே என அவள் காதருகே கேட்க, இல்ல நான் எதுவும் பாடல என்று மெதுவாக கூறினாள்.
ஒரு வார்த்தை சொல்லு, காத்திருப்பேன் ஏதோ பாடுனையே என்று மறுபடியும் கேட்கவே, I love you தேனு சொல்லுங்க ரஞ்சித் என மனதிற்குள் நினைத்தாள். ஒன்னில்ல ரஞ்சித், கையை எடுங்க ப்ளீஸ், லக்ஷ்மி அக்கா வந்துருவாங்க, யாராவது பாத்துட போறாங்க என்று நெளிந்து சினுங்கிக் கொண்டே உரைத்தாள். அவள் தன் பிடியிலிருந்து விடுபட முயற்சிப்பது புரிய, நீ என் மச்சானோட தங்கச்சி என கூறியவன் அவளை அழுத்தமாக தன் தோளோடு அணைத்தான். ரஞ்சித் கூறியதை கேட்டவளும், மச்சானோட தங்கச்சியா, நீ என் பொண்டாட்டின்னு உரிமையா சொன்னா எவ்வளோ நல்லா இருக்கும், எப்ப நீங்க உங்க காதல உணர்ந்து சொல்ல போறீங்களோ கடவுளே என்று புலம்ப அவன் தன் கை தோழி இருப்பதைக் கண்டவன் அவளது ஸ்பரிசமும் நெருக்கமும் அவனுள் தான் புதைந்து கொள்ள வேண்டும் என மனம் ஏங்கி மயங்கியது. ரஞ்சித் நெஞ்சில் சாய நெருங்கும் வேளையில் நிதானத்திற்கு வந்து அவனை தள்ளிவிட்டு வேகமாய் எழுந்தாள். முதல் முறையாக அவளது சினுங்களையும் வெக்கத்தையும் பார்த்து ரசித்து கொண்டிருந்த நேரம் தள்ளிவிட்டு எழுந்த தேன்மொழியின் செயலில் மனதிற்குள் ஒருவிதம் ஏமாற்றம் தோன்றி மறைந்தது. எரிச்சலுற்றவனோ அவளிடம் பேச முயல அதே நேரம் அங்கே வந்தார் வாசுகி. அடடா வாமா தேன்மொழி, ஏன் நிக்கிற, உட்காருமா. ஏண்டா அவளை உட்கார சொல்லாம நீ மட்டும் உட்கார்ந்துட்டு இருக்கடா என வாசுகி கேட்க, தேன்மொழி மேடம் உட்காருங்க, இல்லனா உன் மேல உள்ள பாசத்துல உங்க அத்தை என்ன வெளியே போடான்னு சொல்லிவாங்க என்று கூறியவாறே அவள் கைப்பிடித்து இழுக்க அவன் அருகில் வந்து விழுந்தாள். ஏண்டா அவளை இப்படி இழுக்கிற, நீ சொல்லுமா என்ன விஷயம்? பாட்டி இந்த நகையெல்லாம் உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க அத்தை என எதிரில் அமர்ந்திருந்த வாசுகியிடம் கூறினாள். அவன் அருகில் அமர்ந்து இருப்பது மனதிற்குள் சந்தோஷத்தை கொடுத்தாலும் அதே நேரம் தன் அத்தையின் முன்பு இப்படி நெருக்கமாக பயத்தினை விளைவித்தது. வாசுகியை காண அவரோ நகையை பார்த்து கொண்டிருந்தார். திரும்பி ரஞ்சித்தை காண அவனோ விழிகளால் என்ன என்று வினவ ஒன்றுமில்லை என்றாள். தேன்மொழி ஒரு நிமிஷம் இங்க வாமா என வாசுகி அழைக்க வேகமாய் எழுந்து வாசுகியின் அருகில் சென்று அமர்ந்ததும் தான் நிம்மதியாக உணர்ந்தாள். கையில் இருந்த நகைகள் அனைத்தையும் தேன்மொழிக்கு போட்டு அழகு பார்க்கவே, எப்படிடா இருக்கா என் மருமக என்று ரஞ்சித்திடம் கேட்டார். ரஞ்சித்தின் விழிகளோ அவளையே காண அவனது பார்வையின் வெக்கத்தில் தலைகுனிய சிறிது நேரம் அவளது செய்கையை ரசித்தான். டேய் உன்னை தாண்டா கேட்கேன், இது எல்லாமே அவளுக்கு போடணும்னு தேவையில்லம்மா, அவ எப்பவும் அழகுதாம்மா. சரி எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன் என்று கூறியவாறு ரஞ்சித் செல்ல அவனது வார்த்தையில் மதிமயங்கிய தேன்மொழி வாசுகியிடம் கூறிக்கொண்டு சந்தோஷ சாரலில் மிதந்து கொண்டு சென்றாள். நன்றி.